أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر أخا عاد إذ أنذر قومه بالأحقاف وقد خلت النذر من بين يديه ومن خلفه ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم عظيم. غنيت الكريه الله من الأديار நாம் பார்த்து வருகின்றோம் அதில் வசனங்களை ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம் இந்த ஐந்து வசனங்களில் அல்லாஹு காலா ஹூத் அலஹி சலாம் அவர்கள் ஆது சமூகத்தார்களுக்கு எச்சரிக்கை செய்ததும் அந்த எச்சரிக்கையை கூட அவர்கள் கண்டு கொள்ளாமல் நக்கலாக அவர்கள் பதில் பேசியதும் பின்பு அல்லாஹு தாலா அவர்களை ஒரு மழை மேகம் போன்ற ஒரு மேகத்தை கொண்டு வந்தான் அது அவர்களுக்கு மழை பொழியும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள் ஆனால் அது மிகப்பெரிய கடுமையான காற்றை குளிரான காற்றை வேகமாக அவர்கள் மீது வீசி அவர்களை சின்னா பின்னமாக ஆக்கிவிட்டது பின்பு காலை முடியும் நேரத்தில் ஒரு வாரம் கழித்து அங்கு அவர்கள் இருந்ததற்கான தடயமே இல்லாமல் அவர்களுடைய கட்டடங்களை தவிர அவர்கள் யாருமே உயிரோடு இல்லை என்பதை அல்லாஹு தாலா இந்த ஐந்து வசனங்களில் சொல்லி முடிக்கின்றான் இதை கமரிலும் அல்லாஹு தாலா பேசக்கூடிய நேரத்தில் பெரும் குளிர் காற்று என்று அல்லாஹ் பேசுகின்றான் அன்றைய நாள் அவர்களுக்கு மிக துர்பாக்கியமான தினம் அன்றைய தினம் அதாவது அவர்களின் மீது பெரும் குளிர் காற்றை நாம் வீசச் செய்தோம் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான் இந்த ஆது சமூகத்தார்களுடைய மத்தியில் அதே போன்று பின் எசீத் அல் பக்ரீர் அலி அன்பு அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆது சமூகத்திற்கு ஒரு நேரத்தில் பஞ்சம் ஏற்பட்டது அல்லாஹு தாலா அப்படியே திடீரென்று காற்றை கொண்டு வந்து அழிச்சிடல இவர்களை அழிப்பதற்கு முன்னால் அவர்களின் மீது ஒரு பஞ்சத்தை அல்லாஹு தலா கொண்டு வந்தான் அவர்களுடைய தோட்டம் துறவுகள் எந்த அளவிற்கு மழைகளை கொண்டு செழிப்பாக இருந்ததோ அதில் அவர்கள் பாதிப்பு அடையலானார்கள் அப்படி பஞ்சம் ஏற்பட்ட போதுதான் ஆது சமூகத்தின் சார்பாக ஆது சமூகத்தில் வாழ்ந்த தயில் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை தங்களுக்கு பிரதிநிதியாக மாற்றி காபாவிற்கு சென்று அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்கள் என்று சொல்லி கைலை அனுப்பி வைத்தார்கள் இப்போ கையில் காபத்துல்லாவை நோக்கி அஹ்காஃப் என்ற பகுதியிலிருந்து செல்கிறார் பயணம் செஞ்சு போகக்கூடிய நேரத்தில் காபாவிற்கு வெளியே இருக்கக்கூடிய வெளிப்புறத்தில் மஹாவியா பின் பக்ரு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார் அவரிடத்தில் இவர் சென்று விருந்தாளியாக தங்கினார் ஏறத்தாழ ஒரு மாத காலம் அங்கு விருந்தாளியாக தங்கினார் வந்திருக்கக்கூடிய விருந்தாளி கையிலுக்கு முஹாவியா இபுனு பக்ரி என்பவர் மது அளித்தார் பின்பு அதே போன்று ஜராதா என்று சொல்லக்கூடிய ஒரு இனத்தவர்களுடைய அடிமை பெண்களை பாட்டு பாடி மகிழவும் வைத்தார் இப்படிப்பட்ட அநியாயங்கள் எல்லாம் இந்த ஒரு மாதமாக அவர்களுடைய அடிப்படையில் நடந்ததற்கு பின்னால் மீண்டும் இப்போது கையில் காபாவை நோக்கி மஹரா என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியின் மீது சென்று அல்லாஹிடத்தில் கையேந்தி இறைவா நான் ஒரு நோயாளிக்காக நான் வரவில்லை அப்படி ஒரு நோயாளிக்காக உன்னிடத்தில் நான் விண்ணப்பித்து வந்திருந்தால் நானே அவருக்கு சுகமளித்திருப்பேன் அளித்திருப்பேன் அதே போன்று ஒரு கைதிக்காக நான் உன்னிடத்தில் வரவில்லை ஒரு கைதிக்காக நான் உன்னிடத்தில் வந்திருந்தால் நானே பிணை தொகையை கொடுத்து அவரை அடிமையில் கைதியிலிருந்து நான் அவரை விடுதலை செய்திருப்பேன் நான் ஆது சமூகத்தார்களுக்காக மழை வேண்டி உன் வந்திருக்கிறேன் எனவே ஏற்கனவே நீ எப்படி செல்வ செழிப்பான அடைமழையை அவர்களின் மீது பொழிந்து கொண்டிருந்தாயோ அதே போன்றதொரு மழையை நீ அவர்களின் மீது இனியும் பொழியச் செய்வாயாக என்று இவர் துவா கேட்டு முடித்தார் இப்படி துவா கேட்டு முடித்ததும் இவருடைய தலைக்கு மேலாக நீண்ட நெடிய கருமேகங்கள் கடந்து சென்றன அந்த கருமேகத்திற்கு அப்பாலிலிருந்து அழைப்பாளர் ஒருவர் இவரை அழைத்தார் ஒரு வானவர் அழைத்தார் இந்த கருமேகத்திலிருந்து ஒரு மேகத்தை நீங்கள் ஆது சமூகத்தாருக்காக தேர்ந்தெடுங்கள் என்று அதில் அவருக்கு அழைக்கப்பட்டது அதிலிருந்து ஒரு கருமேகத்தை அவர் தேர்ந்தெடுத்தார் அந்த கருமேகத்திலிருந்து மீண்டும் பதில் வந்த வந்தது சுடும் சாம்பலை அவர்களை நாசமாக்கக்கூடிய ஒரு காற்றை ஒரு ஒரு விஷயத்தை ஒரு மேகத்தை நீங்கள் அவர்களுக்காக தேர்வு செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லி இவரும் அழிந்து போனார் இந்த மேகம்தான் ஆது சமூகத்தினுடைய அஹ்காஃப் என்ற பகுதிக்கு சென்று அவர்களின் மீது கடுமையான குளிரையும் கடுமையான புயலையும் துவக்கி அது அவர்களை நாசம் செய்தது என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் ஜாமியு திருமிதியிலும் முஸ்னத் அஹமதிலும் இபுனு மாஜாவிலும் தப்சீர் மாஜிதிலும் தப்சீர் இபுனு கசீரிலும் இந்த செய்தியை நீங்கள் காணலாம் இதேபோன்று இந்த இடத்தில் நாம் நினைவு கூறத்தக்க இரண்டு ஹதீஸ்கள் இருக்கின்றது ஆயிஷா ரொதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் பொதுவாகவே நபிசல்லாகும் அழகி வசல்லம் அவர்களை ஒருபோதும் நாங்கள் வெடிச்சிரிப்பு சிரிப்பவர்களாக பார்த்ததில்லை அதாவது இது பெரும்பாலை குறிக்கும் பெரும்பான்மையாக நபிசல்லாகும் அழகி வசல்லம் அவர்கள் ஹஹ என்று என்று கடவாய்ப்பல் தெரியும் அளவிற்கு வாயை குழந்து சிரிக்க மாட்டார்கள் குறிப்பிட்ட ஒரு சில நேரத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய நேரத்தில் சிரித்திருக்கிறார்கள் ஆயிஷா ருதி அல்லாஹு அல்ஹா அவர்கள் எப்போதும் நபிசல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் பெரும்பாலும் அப்படி சிரித்ததில்லை பின்பு நபிசல்லு அழகி வசல்லம் அவர்களுடைய சிரிப்பு புன்முறுவலாகவே எங்களுக்கு மத்தியில் இருந்து வந்தது இந்த நேரத்தில் திடீரென்று வானத்தில் மேகமூட்டத்தை அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் கண்டால் கலக்கமடைந்தவர்களாக முகம் சிவந்தவர்களாக நான் அவர்களை காண்பேன் அப்போது நான் அல்லாஹின் தூதர் சல்லாஹி வசல்லம் அவர்களிடத்தில் கேட்பேன் அல்லாஹின் தூதரே பல நபர்கள் மழை மேகங்களை பார்த்தால் மேகத்தை பார்த்தால் மழை பொழியும் என்று சந்தோஷப்படுகிறார்கள் நீங்கள் கலக்கமடைகிறீர்களே உங்களுடைய உள்ளம் ஏன் இப்படி கதி கலங்குகின்றது என்று நான் கேட்டபோது இப்படித்தான் ஒரு சமூகத்திற்கு கருமையான மேகம் சூழ்ந்தது அது ஆது சமூகம் அவர்களும் தங்களுக்கு மேல் மழை பொழியும் என அவர்கள் நினைத்தார்கள் ஆனால் அது அவர்களுக்கு அல்லாஹின் புறத்திலிருந்து கடுமையாக வேதனை தரக்கூடிய மேகமாக வந்து அமைந்தது எனவே நான் அல்லாஹை அதிகமாக அஞ்சுகிறேன் என்று நபிசல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஃப் சஹீஹுல் புகாரியில் நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலும் சஹீஹ் முஸ்லிமில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஓராவது இலக்கத்திலும் அஹமதிலும் அபுதாவுதிலும் நீங்கள் காணலாம் இதே போன்ற ஆயிஷா ரவி அல்லாஹு அவர்கள் இன்னொரு இடத்தில் காட்டுகின்றார்கள் காற்று வீச ஆரம்பித்தாலோ கருமேகங்களை கருமேகங்கள் சூழ்வதை அல்லாஹின் தூதர் சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் கண்டாலோ உடனே செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் அல்லாஹு நிச்சயமாக நான் இந்த காற்றை கொண்டு இந்த மேகத்தை கொண்டு உன்னிடத்தில் நலவை நான் கேட்கிறேன் இந்த காற்றிலே எந்த நலவு இருக்கிறதோ அதையும் நான் கேட்கிறேன் இந்த காற்று எந்த நலவை கொண்டு அனுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த நலவையும் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் மேலும் ஒரு சிலி இந்த காற்றினுடைய தீங்கை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் இந்த காற்றுக்குள் எந்த தீங்கு இருக்கிறதோ அதிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன் இந்த காற்று எந்த தீங்கை கொண்டு அனுப்பப்பட்டிருக்கிறதோ அதிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று துஆ செய்தவர்களாக இருப்பார்கள் இந்த துஆவை கேட்டுவிட்டு அறைக்குள் சென்று அமர்ந்து கொள்வார்கள் பின்பு திடீரென்று வெளியே வருவார்கள் மஸ்ஜிதுன் நபவியில் இங்கும் அங்குமாக நடப்பார்கள் கதி கலங்கியவர்களாக முகம் சிவந்தவர்களாக நான் இப்படிப்பட்ட நேரத்தில் கண்டிருக்கிறேன் இவை எல்லாவற்றையும் ஐஷா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார் இப்படி நான் நபிசல்லா அலிஹி வசல்லம் அவர்களை பார்த்த போது ஏன் இவ்வாறு நீங்கள் கலங்கி இருக்கிறீர்கள் என்று கேட்டபோதுதான் இப்படித்தான் ஆதி என்று ஒரு சமூகம் வாழ்ந்தது அவர்களின் மீது அல்லாஹு தாலா கருமேகத்தை அனுப்பினால் அது அவர்களுக்கு மழையாக இருக்கும் என்றே அவர்கள் நினைத்து வந்தார்கள் ஆனால் அது அவர்களுக்கு அதாபாக வந்து முடிந்தது எனவே நானும் அதாபு இறங்கிவிடுமோ என்று அஞ்சுகிறேன் என்று நபிசல்லு அலிஹி வசல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை சஹி முஸ்லிமில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதாவது இலக்கத்தில் நீங்கள் காணலாம் இப்போ இதே ஹஜீத் இன்னும் சில இடங்களில் ஆயிஷா அலி அல்லாஹு அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார்கள் மேகமூட்டமாக இருக்கும் வரைக்கும் நபிசல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் கலக்கமானவர்களாக இருப்பார்கள் அந்த மேகம் மழை பொழிந்துவிட்டால் சந்தோஷப்படுவார்கள் மழை வந்துடுச்சு அப்படின்னா அதை கொண்டு சந்தோஷம் அடைவார்கள் மழை பொழியாமல் இருக்கும் காலமெல்லாம் நபிசல்ல அலிஹி வசல்லம் அவர்கள் கவலையோடு இருப்பார்கள் என்றும் ஆயிஷா அன்ஹா அவர்கள் இந்த செய்திகளில் அறிவிப்பு செய்வதை நாம் பார்க்க முடிகின்றது எனவே இந்த ஐந்து வசனங்கள் ஆது சமூகத்தார்கள் ஹூத் அலிஹுசலாம் அவர்களை பொய்ப்பித்தார்கள் அவர்கள் தங்களை தாங்களே மிகுந்த பலசாலிகளாக எண்ணிக்கொண்டார்கள் அவர்களுடைய அஹ்காஃப் என்ற மேட்டுப் பகுதியில் உயர் ரகமான கட்டடங்களை அவர்கள் கட்டினார்கள் நிலையாக நாம் வாழ்வோம் என்று நினைத்து வந்தார்கள் அவர்களுக்கு மத்தியில் ஏனைய மக்களை அவர்கள் அடக்குமுறைக்கு ஆளாக்கினார்கள் இப்படிப்பட்ட காரணத்தினால் இவர்கள் இனி நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள் என்று தாலா எப்போது முடிவு செய்தானோ அவர்களை கடுமையாக அழித்து ஒழித்து விட்டான் என்ற செய்தியை இந்த ஐந்து வசனங்களில் தாலா நமக்கு குறிப்பிடுகின்றான் இருபத்தி ஆறாவது வசனம் முதல் இன்னும் அல்லாஹ் தலா சில விஷயங்களை பேசுகின்றான் இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து தொடர்ந்து நாம் பார்க்கலாம் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக சுஹானக்குல்லாஹும் மிகம்பிக்க